Good morning everyone, happy Friday. இன்றைக்கி வந்து கரைச்சி தோசை பண்ணேன் காத்தால. அது தேங்காய் சட்னி கொத்தமல்லி போட்டு அரைச்சி பண்ணேன். இப்போ வந்து அரிசி மாவை வச்சு 1/2 கிலோ அரிசி மாவு உப்பு சீடை பண்ண போகிறேன். எள்ளும் இருக்குது, ஜீரகமும் போட்டு பண்ணலாம். உளுத்தம்பருப்பை வறுத்துன்னு இருக்கேன். பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வறுத்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு பொடி பண்ணிட்டுடலாம். அப்புறம் அரிசி மாவையும் நல்லா ஓரளவுக்கு சூடு பொறுக்க வறுத்துக்கலாம். வறுத்த உளுத்தம்பருப்பை நைஸாக அரைச்சாச்சு. பொன்னிறமாக வறுத்ததை சூப்பராக தயாராகிடுது. அரிசி மாவு 500 கிராம் மன்னாவோட ரைஸ் பவுடர் தான் இது. இது கொஞ்சம் ஓரளவுக்கு செவக்க வறுத்துக்கலாம். நான் 500 கிராம், நான் 300 கிராம் தான் போட்டு பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் உப்பு சீடைக்கு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். அப்படியே வறுத்தா அப்படி தள்ளா அப்படி அப்படியே போகும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ஆற வச்சுட்டு பிசையெல்லாம் உப்பு, எள், ஜீரகம், வெண்ணெய் அதெல்லாம் போட்டு பண்ணேன். ஐயால் நான் 1/2 கிலோ மாவையும் அரிசி மாவு போட்டேன். கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. 3 கிளாஸ் வந்தது. 3 கிளாஸ்க்கு 6 ஸ்பூன் உளுத்தம் மாவு போட்டேன். வறுத்த அரைச்ச உளுத்தம் மாவு. நான் 1க்கு 2 ஸ்பூன்ற கணக்கு. நான் வந்து 3 கிளாஸ் இருந்தது அரிசி மாவு வறுத்ததை அதை அரைச்சி ரெடிமேட் மன்னா மாவு தான் நான் வாங்கியிருக்கேன். கரகரன்னு நன்னா தான் இருக்குது. அப்புறம் உளுத்த மாவும் ஒரு 6 ஸ்பூன் போட்டேன் 3 கிளாஸ்க்கு. அப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டு எள்ளு போட்டு ஜீரகமும் போட்டேன். சில பேர் ஒன்று தான் போடுவோம், நான் 2 டேஸ்ட்டும் இருக்கட்டும்ன்றதுனால எள்ளும் போடலாம், ஜீரகமும் போடலாம். இது ஒன்றும் ஆப்ஷனல் தான். பெருங்காயம் தூக்கலாக போட்டிருக்கேன். வெண்ணெய் 2 கட்டி போட்டிருக்கேன். வெண்ணெய் எவ்வளோ போட்டோம் வழுவழுன்னு இருக்கணும் நம்ம மாவில். இப்போ கிறிஸ்பாக போட்டோடனே கிறிஸ்பாக நல்லா வரும். இதை மாவு நல்லா பிசைஞ்சுக்கலாம் தண்ணி விட்டுட்டு. அதுக்கப்புறமா நம்ம வந்து உருட்டிட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். கொஞ்சம் ஈரமாக இருந்ததுன்னா சரியாக இருக்காது. எனக்கு என்னோடய மாவு மோஸ்ட்லி வெடிக்காது. சில பேர் வெடிக்குன்றாங்க. கல்லோ மண்ணோ இருந்தால் தான் வெடிக்கும். நான் சலிக்க கூட இல்லை. ஆனால் சில பேர் சலிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அரிசி மாவும் சலிக்கலை, உளுத்த மாவும் சலிக்கலை. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அரிசி மாவும் நல்லா வறுத்தாச்சு, நல்லா தான் இருக்குது. வெடிக்கிறது இல்லை மோஸ்ட்லி. அப்படி வேணுங்கிறவ நீங்கள் வறுத்த அரைச்சதை வறுத்தும் அரைக்கலாம் மாவை, இல்லை ரெடிமேட் மாவையும் வறுத்துக்கலாம். பொன்னிறமாக இல்லை, ஒரு இது இந்த பச்சை வாசனை போக வறுத்தா போதும் மாவை. உளுத்த மாவு மட்டும் இப்போ பொன்னிறமாக வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம். பெருங்காயம் தூக்கில் போட்டால் சூப்பராக இருக்கும். தண்ணியை விட்டு பிசைஞ்சு விட்டு ஃபேன் காற்றுல கொஞ்சம் ஆற வச்சுட்டு உருட்டின சீடை எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு எடுத்துட்டோம்னா ரெடி ஆகிடும். வெள்ளை உப்பு சீடை பண்ணலாம், பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வெண்ணெயை போட்டேன். இதை போட்டுட்டு பிசைஞ்சு போட்டுனா பதமாக உருண்டை திரண்டு வரும். 100 கிராம் வெண்ணெயாவது வேணும் 1/2 கிலோக்கு. அப்போ தான் நல்லா போட்டோன்னே கரையிற மாதிரி இருக்கணும் சீடை வாயில் போட்டோன்னே. இது 3 டம்ளர், இதுக்கு 3 ஸ்பூன் உப்பு போட்டேன். 3 டம்ளர் அரிசி மாவுக்கு 3 ஸ்பூன் உப்பு போட்டேன். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டு உருட்டிட்டு பொரித்து எடுக்கலாம் உப்பு சீடை. இது மாதிரி நம்ம பிசைஞ்சு விட்டு உருட்டி வச்சிடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்புறம் கையில் இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு, ரவுண்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போட்டுட்டு உருட்டி போட்டுட்டு போடலாம். ரவுண்டாக ஷேப் வேணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி நம்ம மாவை உருட்டி வச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மாவை எடுத்துவிட்டு ரவுண்டாக ஷேப்பாக உருட்டணும்னு அவசியம் இல்லை. அதை பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்துகிட்டு இப்படி உருட்டினா போதும். முதல்ல பிள்ளையார் பிடிச்சிக்கணும். நம்ம எதாக இருந்தாலும் பிள்ளையார் பிடிச்சிக்கணும். முதல்ல பிடிச்சிட்டு இப்படி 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 லேசாக அழுத்தணும்னு அவசியம் இல்லை. இப்படி லேசாக இப்படி இப்படி மாவை உருட்டினா போதும். உருட்டிட்டு காயிற எண்ணெயில் இப்படி உருட்டினா போதும். ரொம்ப அழுத்தணும்னு அவசியம் இல்லை. மாவை அப்புறம் இப்படி இப்படி லேசாக இப்படி பண்ணால் போதும். சில பேர் கடலப்பருப்பு கூட ஊற வச்சு போடுவா, அவசியம் இல்லை. ஆனால் இதே டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி போட்டால் போதும், பண்ணலாம். இந்த மாதிரி மாவை உருட்டிட்டு ஈரமாவாக இருக்கும்போது அடுப்பில் போடக்கூடாது. கொஞ்சம் ஃபேன் காற்றுல காய வச்சுட்டு அப்புறம் வந்து சூடான எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். பிள்ளையார் எதாக இருந்தாலும் நம்ம பண்ணிவிட்டு அப்புறம்தான் பிள்ளையார் பண்டிகைக்கெல்லாம் பிள்ளையார் பிடிச்சி வைப்போம்ல, அது மாதிரி கூம்பாக பிடிச்சி வச்சுட்டு அப்புறமா சீடையை உருட்டிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியதான். கொஞ்சம் அது காயட்டும், அப்புறமா போட்டு எடுக்கலாம். எண்ணெய் இப்படி நல்லா கொதிக்க வச்சு தழுதலன்னு இந்த டிஷ்யூ பேப்பரை சலடையில் போட்டுட்டு உருட்டின சீடையை போட்டுட்டு எடுத்துடலாம். பிடிச்சி வச்ச பிள்ளையாரை பால்கனியில் வச்சோம்னா எறும்பு சாப்பிடும். இதை பொரிக்கக்கூடாது. போட்டு முதல்ல பெருசாக வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ரொம்ப பெருசாக வச்சக்கூடாது. பெருசாக வச்சா தீஞ்சு போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரித்து எடுக்கலாம். எண்ணெய் வேணுன்னா தேவைப்படுமோ அப்பப்போ விட்டுக்கலாம். ஒரேடியாக எண்ணெய் விட வேண்டாம். சீடை அப்படியே பொன்னிறமாக இருக்கும்போது எடுத்துடலாம். பதம் சரியான பதம். சூப்பரான கிறிஸ்பியோட சீடை, கிறிஸ்பியான சீடை ரெடி எடுத்து இதை எடுத்துகிட்டு டிஷ்யூ எடுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்க. சவுண்டு இப்படி சவுண்டு வரணும். இதுதான் சரியான பதம். சூப்பரான உப்பு சீடை ரெடி ஆகிடுச்சு. முதல்ல பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். நம்ம இப்படி பிச்சா டக்குன்னு இப்படி பிச்சு பிக்கியே வருது பாருங்கள், பிச்சு வருது பாருங்க. அது சரியான பதம். கிறிஸ்பாக இருக்குது, சூப்பராக.